ரஷ்யா உக்ரைன் போர்ல எம் ஒன் ஆப்ரம்ஸ் பீரங்கியானது அடிக்கடி வீழ்த்தப்படுறது இல்லை என்ன விதமான முறைகள்ல ட்ரோன்களை பயன்படுத்தியும் ரஷ்யாவோட ஆன்டி டேங்க் கைடட் ஏவுகணைகளை பயன்படுத்தியும் அழிக்கப்பட்டு இருக்கின்ற செய்தி நமக்கு தெரியும். இப்ப சமீபத்துல கர்ஸ் பகுதியில மீண்டும் ஒரு எம் ஒன் ஆப்ரம்ஸ் டேங்க்ன்றது ரஷ்யாவோட லான்செட் ட்ரோன் ஸ்ட்ரைக்குக்கு இந்த இடத்துல உள்ளாகி இருக்கு. அது கூடவே சேர்த்து பார்த்தோம்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை சில இடங்கள்ல வந்து ரொம்பவே அக்யூஸ் பண்ணி பேசியிருப்பாரு. இவரால தான் வந்து இந்த அளவுக்கு பிரச்சனை ஏற்பட்டு இருக்கு, இவரால தான் இந்த அளவுக்கு இந்த ரஷ்யா உக்ரைன் போரானது நடந்திருக்குன்னு சொல்லிட்டு most of the time critic பண்ற மாதிரி இல்ல அவர் மேல அக்யூசேஷனை நடத்துற மாதிரி சில செய்திகள் வெளியில வந்துட்டு இருந்தாலும் ரொம்ப நாளா ஒரு டவுட் எனக்கு இருக்கு. ஏன்னா ட்ரம்ப்போட ஆட்சியில ரஷ்யா வந்து இந்த மாதிரி உக்ரைன்ல எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணல. அதே மாதிரி பார்த்தோன்னா இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்குன்னா, கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபதுல மட்டும் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்தவங்க ட்ரம்ப் கிட்ட இருந்து அந்த ஆட்சியை பறிக்கல, இல்ல அவங்க வந்து ட்ரம்போட வெற்றியை திருடாம இருந்திருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு இந்த போரானதே நடந்திருக்காதுன்னு கூடவே இன்னொரு வார்த்தையும் சேர்த்து சொல்லியிருக்காரு. அமெரிக்காவுக்கு ஓகேனா அணு ஆயுதங்களை இந்த இடத்துல குறைக்கிறதுக்கும் நியூக்ளியர் டிஸ்ஆர்மமெண்ட் அணு ஆயுதங்களை இந்த இடத்துல தவிர்க்கிறதுக்குமான அந்த பேச்சுவார்த்தைகளை நாங்கள் ஈடுபட தயார்னு ரொம்பவே ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த உலகத்தோட இரண்டு பெரும் அணு ஆயுதம் கொண்ட நாடுகள் தங்களோட அணு ஆயுதங்களை குறைக்கிறதுக்கும் இல்ல அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாங்கன்றதே இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய கிரீன் சிக்னல். ஸோ இது சம்பந்தப்பட்ட எல்லா செய்திகளையும் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களாக்கி Tamil Pokkisham TP Trendings. First உக்ரைன்ல இருந்தே ஆரம்பிப்போம். ஏன்னா இந்த எம் ஒன் ஆப்ரம்ஸோட அந்த செய்தின்றது ஜஸ்ட் ஒரு நியூஸா மட்டும் தான் வந்திருக்கு. இந்த சம்பவமானது கர்ஸ் ஃப்ரண்ட்ல நடந்திருக்கு. டவுன் ஆஃப் சுஜாவோட வெஸ்டர்ன் பகுதிகளில் நடந்திருக்கதா சொன்னாங்க. அதை தவிர்த்து மற்றபடி ரெண்டு ஒரு ரெண்டுல இருந்து மூணு இமேஜஸ் வெளியில வந்திருக்கு. ஒரு பீரங்கி வந்து லான்செட் ட்ரோன்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரோனோட ஸ்ட்ரைக்குக்கு உள்ளாகி அந்த இடத்துல ஒரு ஸ்மோக்கோட புகையோட நின்றுட்டு இருக்க மாதிரி, அதுக்கப்புறம் அதுல இருந்து எக்ஸ்ப்ளோஷன் ஏற்படுற மாதிரி ஒரு ரெண்டு மூணு இமேஜஸ் வெளியில வந்திருக்கு. மற்றபடி அதை தாண்டி எந்த ஒரு செய்திகளும் வெளியில வரல. ஒரு சின்ன கிளிப்பும் இருக்கு. இது ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் அபிஷியலா வெளியில கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த கர்ஸ் பகுதியில நாட்டோவோட ஒரு பீரங்கி அழிக்கப்படுதுன்றது இது ஆல்மோஸ்ட் இதோட எண்ணிக்கைன்றது பத்து கிட்ட நெருங்கிருச்சு. ஒட்டுமொத்த கணக்கு எடுத்து பார்த்தோன்னா இருபத்தி ஒன்னு எம் ஒன் ஆப்ரம்ஸ் பீரங்கி வரைக்கும் இந்த ஒரு ரஷ்யா உக்ரைன் போர்ல கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்துல அழிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க கொடுத்த டேட்ல இருந்து உக்ரைன் இதை அதிகமாக பயன்படுத்தல. அவங்க ஃப்ரண்ட் லைனுக்கு கொண்டு வந்ததுல இருந்து ரொம்பவே ஷார்டஸ்ட் பீரியட்ல இந்த அளவுக்கு பீரங்கிலானது இழப்பு ஏற்படுது. அதே மாதிரி நேற்று செய்தியில வந்து நான் ஹங்கேரி பத்தி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, ஹங்கேரிக்கு இதுல எப்படி என்ன பிரச்சனை இருக்கு, ஐரோப்பிய ஒன்றியத்தால கொடுக்கப்படக்கூடிய அந்த உதவிகளை எப்படி ஹங்கேரியால தடுத்து நிறுத்த முடியும், இதுல என்ன பிரச்சனை அவங்களுக்கு இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு சிம்பிளான உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு நாளைக்கு பல வழிகள்ல ஹங்கேரிக்கும் சரி ஸ்லோவாக்கியாவுக்கும் சரி ரஷ்யாவோட கேஸ் இன்னமும் டிரான்சிட் தான் ஆயிட்டு இருக்கு. ஆனா நார்மலா உக்ரைன் வழியா வரக்கூடிய அந்த பைப் லைன்ஸ் ஆக்சஸ் பண்ணாம மாற்று ஆல்டர்னேட் ரூட்ஸை ஆக்சஸ் பண்றதுனால ஒரு நாளைக்கு இந்த கேஸோட ஃப்ளோ குறையிறதுனாலையும் ஆவரேஜா இவங்களுக்கு வரக்கூடிய அந்த இழப்புன்றது எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்குன்னா போத் கன்சியூமர் அண்ட் இண்டஸ்ட்ரியல் யூஸை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பது மில்லியன் இப்போ ஹங்கேரிக்கு இழப்பு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை காரணமாக வச்சு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னோட நாட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துட்டு இருக்கு, பத்தொன்பது மில்லியன்ன்றது சாதாரணமான ஒரு காஸ்ட் கிடையாது, அதுவும் டெய்லி பேசிஸ்ல இந்த அளவுக்கு ஏற்படுதுன்றப்போ எதுக்கு உக்ரைனுக்கு நான் உதவி பண்ணணும்? இப்போ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால ஏதாச்சும் ஒரு பிரச்சனை என்கிட்ட இருந்து சால்வ் ஆகுதுன்னா பரவாயில்ல, இல்லை என்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை அப்படி இருக்கப்போ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனாலும் பரவாயில்ல, எனக்கு இவங்களால இந்த அளவுக்கு இஷ்யூ வரப்போ நான் என்ன விதத்துல இவங்களுக்கான அந்த ஆக்சஸை கொடுக்க முடியும்னு இன்னைக்கு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. இவங்க கேட்டிருக்கக்கூடிய கேள்வி நியாயமானதான். ஆனால் அதே நேரத்தில் உக்ரைனுக்கு இதனால வரக்கூடிய பிரச்சனைகள், இவங்களோட கேஸ் அலோவ் பண்றதுனால தான் ரஷ்யா இன்னும் இந்த போரை நடத்திட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அந்த சைடில் இருந்து பார்க்குறப்போ உக்ரைன் சொல்றது ஒரு விதத்தில் சரியாகவும் தோணலாம். ஆனால் ஹங்கேரிக்கு இந்த அளவுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுனால இவங்க உக்ரைனுக்கு எதிரான ஸ்டாண்டை இன்னுமே அதிகப்படுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். இதுக்கு நடுவில் ஜப்பானோட பிரைம் மினிஸ்டர் இஷிகோ அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து ரஷ்யா கூட கூடிய சீக்கிரத்தில் ஒரு அமைதி பேச்சுவார்த்தையை ஏற்படுத்தணும். அமைதி பேச்சுவார்த்தைன்றது இந்த இடத்துல உக்ரைனை நோக்கி கிடையாது, இல்லை உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை அதை சம்மந்தப்பட்டு கிடையாது. இந்த ஜப்பான் கடல்ல வந்து ரஷ்யாவுக்கும் ஜப்பானுக்கும் நடுவில் சில பிரச்சனைகளானது இருக்கு. சில தீவுகளை பேஸ் பண்ணியும் அடிக்கடி ரஷ்யாவோட போர்க்கப்பல்கள் ஜப்பானோட வாட்டர்ஸ்குள்ள என்ட்ராகிறதும் இந்த இடத்துல அடிக்கடி ஒரு தொடர்கதையாக இருந்துட்டு இருக்கு. அதை சால்வ் பண்ணிக்கிறதுக்காக ஜப்பான் அரசாங்கம் கூடிய சீக்கிரத்தில் ரஷ்யா கூட ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தணுன்ற முடிவை இப்போ எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் இதுக்கு ரஷ்யாவோட பதில் என்னன்னா, முடியவே முடியாது. உக்ரைன் ஸ்டாண்ட்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஜப்பானோட டோன் மொத்தமாக மாறிடுச்சு. நாங்கள் திடீர்னு பார்த்தோன்னா பேட்ரியாட் மிசைல்ஸை சப்ளை பண்ண போறோன்ற வரைக்கும் ஒரு விஷயத்துக்கு வந்துட்டாங்க. அப்படி இருக்கப்போ நீங்க ப்ரோ உக்ரைன் ஸ்டாண்ட்ல இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா உங்க கூட நாங்கள் அந்த பேச்சுவார்த்தையை நடத்த போறது கிடையாது. நீங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி எப்படிப்பட்ட உறவுகள்ல ரஷ்யா கூட இருந்தீங்களோ, என்னைக்கு அந்த நிலைமைக்கு வரீங்களோ அப்போதான் நார்மலைசேஷன்ன்றது, இந்த ஜப்பான் ரஷ்யா உறவுன்றது எப்படி ரஷ்யா உக்ரைன் போருக்கு முன்னாடி இருந்துச்சோ அந்த மாதிரி வரும்ன்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு இடத்துல இந்த ஒரு டாபிக்கை பேஸ் பண்ணி தான் புதின் அண்ட் ட்ரம்ப் வெளியே சொல்லப்படாத அந்த நட்புறவு, இது ஜஸ்ட் ஒரு நட்புறவா இல்ல அது தியரி மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களான்றதை இந்த வீடியோட முடிவில் நீங்க தான் சொல்ல போறீங்க. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஃபேக்ட்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஆக்சுவலா இன்னைக்கு ரஷ்யாவோட அதிபர் கிட்ட இருந்து ரெண்டு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. ஒன்னு அந்த நியூக்ளியர் டிஸ்ஆர்மமெண்ட்டை பத்தி, இன்னொன்னு ட்ரம்ப்போட வெற்றி ரெண்டாயிரத்தி இருபதுல எப்படி தடைப்படுத்தப்பட்டுச்சுன்றதை பத்தி. நியூக்ளியர் டிஸ்ஆர்மமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த ரெண்டு நாடுகளை சேர்த்து வச்சோம்னு வைங்க, உலகத்தில் இருக்கிறதுல ஒரு தொண்ணூறு சதவீத அணு ஆயுதங்கள் இவங்க கிட்ட தான் இருக்கு. தொண்ணூறு சதவீதத்தையும் தாண்டி ரெண்டு நாட்டோட அணு ஆயுதங்களை சேர்த்தோம்னா பத்தாயிரத்தையும் தாண்டும் அந்த அளவுக்கு எண்ணிக்கையில இருந்துட்டு இருக்காங்க. இப்போ ரஷ்யா கிட்ட, ரஷ்யாவோட அதிபர் கிட்ட இருந்து என்ன ஒரு அறிவிப்பு வந்துருக்குன்னா, ஏற்கனவே வந்து நிறைய மிசைல் ட்ரீட்டில இருந்து, ஸ்ட்ராட்டஜிக்கல் மிசைல் ட்ரீட்டில இருந்தா பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு கீழே அமெரிக்கா இருக்கிற சமயத்துல நீங்க வந்து எங்களுக்கு கொஞ்சம் கூட ஒத்து போக மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கான ஆக்சஸை ரஷ்யன்ஸ் கொடுக்குற அளவுக்கு ஆக்சஸை அமெரிக்காவோட மிசைல் சைட்ஸ்ல ரஷ்யன் சயின்டிஸ்ட்டுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சு ஒட்டுமொத்தமா ரஷ்யா வெளியில போனாங்க. ஆனா இப்ப அதே ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷன் வந்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துல யாருமே ஒரு ஃபார்முலான ரெக்வஸ்ட் வைக்கல. மேபி அவங்களுக்கு அவங்களுக்கு பேக்டோர் டிப்ளமசி மூலியமா நிறைய விஷயங்கள் ரெக்வஸ்டா போயிருக்கலாம். ஆனா இருந்தாலும் வெறும் ஒரு நாலு நாட்களுக்குள்ள அணு ஆயுதம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையை நடத்துறதுக்கு நாங்க தயார். அதுவும் நியூக்ளியர் டிஸ்ஆர்மமெண்ட், அணு ஆயுதங்களோட எண்ணிக்கையை குறைக்கிற வரைக்கும் இந்த பேச்சுவார்த்தை போகலாம். ஐரோப்பிய கண்டத்தில் இருக்கக்கூடிய யூகே, பிரான்ஸ் இந்த மாதிரி நாடுகளோட அணு ஆயுதங்களை குறைக்கிறதுக்கும் அமெரிக்கா முடிவு எடுத்தா இதுக்கு நாங்கள் தயார்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப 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 ஒரு பெரிய விஷயம். இது இதெல்லாம் வந்து இந்த லிஸ்ட்ல வரும், இதெல்லாம் நடக்குமான்னு நினைச்சு பார்த்த விஷயம்லாம் இப்போ ஒவ்வொன்றா நடந்துட்டு இருக்கு. கூடவே அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி பிரசிடென்ஷியல் அந்த ஒரு அந்த ஒரு கேம்பெயினை பத்தியும் ரெண்டாயிரத்தி இருபதுல மட்டும் ட்ரம்ப் கிட்ட இருந்து இவங்க வெற்றியை திருடலைனா, அதாவது பைடனோட பார்ட்டி திருடலைனா, இந்த உலகத்துல இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the பிரச்சனைகள் நடந்திருக்காதுன்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இங்க நீங்க நடக்கிற எல்லா விஷயங்களையும் பாருங்களேன். இப்போ பைடனோட அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்த வரைக்கும் கம்ப்ளீட்டா ப்ரோ உக்ரைன்ன்ற ஒரு ஸ்டாண்ட்ல இருந்தாங்க. திடீர்னு ஆட்சி மாறினதுக்கு அப்புறமா நீ எப்படின்னா போ, எனக்கு வந்து உன் பிரச்சனைக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, உன்னால வந்து என்னோட காசு செலவாயிட்டு இருக்கு, இங்க என்னோட நாட்டுல பிரச்சனை அதிகமாயிட்டு இருக்கு, அப்படி இருக்கப்போ நான் கண்டிப்பா வந்து உனக்கு உதவி பண்ண போறது இல்லைன்னு ட்ரம்ப்போட ஸ்டேட்மெண்ட் கிளியரா வந்துருச்சு. இன்னொரு பக்கம் ஜெலன்ஸ்கிக்கு எந்த விதத்துலையும் நேரடி உதவிகள் கிடையாதுன்றதையும் சொல்லிட்டாரு. அதே நேரத்துல இந்த இடத்துல ஒபெக்கும் ஒபெக் பிளஸ்க்கும் ஒரு ரெக்வஸ்ட், இல்லை ரெக்வஸ்ட்ன்றதையும் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு ஆர்டர் ஆனது கொடுக்கப்படுது. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை இன்னும் அதிகமாக உற்பத்தி பண்ணணும், அதோட ப்ரைஸை குறைக்கணும்னு. இது வெளியில பார்க்குறப்ப சிம்பிளான ஒரு விஷயமா தெரியுதுல்ல, ஆனால் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி தான், ஒன்னோட ஒன்று தொடர்புடையது. இப்போ நாளைக்கே வந்து அமெரிக்காவோட பேச்சை கேட்டு சவுதி அரேபியா ஒபெக்கில் இருக்கக்கூடிய நாடுகள் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, இல்லை அதிகமாக வந்து இந்த இடத்துல மார்க்கெட்டுக்கு கொண்டு வராங்கன்னா சிம்பிளான ஒரு விஷயம், அந்த இடத்துல ஆயிலோட ரேட்டுன்றது குறையும். இந்த இடத்துல ஆயிலோட ரேட் குறையிறப்ப இன்டெரக்டாக என்ன ஆகும்னா, ஒபெக் பிளஸ்ல இருக்கக்கூடிய நாடுகள் ஆயில் ப்ரொடக்ஷனை ஸ்டேபிள் பண்ணுறதுக்காக அவங்களும் வேற வழி இல்லாமல், ஏன்னா இப்போ ரஷ்யாவோட கேஸையும் சரி ரஷ்யாவோட ஆயிலையும் லிமிடெட் நம்பர் ஆஃப் கண்ட்ரிஸ் தான் வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ ஒபெக் பிளஸும் இதே ஒரு ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுறதுக்கான அந்த ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுவாங்க. ஆனால் இது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. ஏன்னா அமெரிக்காவுக்கு தெரியும் ஆயிலோட ப்ரைஸ் ரொம்ப ட்ராப் ஆச்சுன்னா கம்ப்ளீட்டாக ஆயில் மார்க்கெட்டே அது சரிச்சு விட்டுரும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி ரஷ்யன் ஆயிலை மார்க்கெட்டுக்கு கொண்டு வரதுக்கான அந்த நார்மலைசேஷன் வெளியில சத்தமே இல்லாமல் நடந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி ஆயிலோட ப்ரைஸ் குறையிறப்போ கொஞ்ச நாள் கழிச்சு அதை கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இதுக்கு நடுவில் ரஷ்யா உக்ரைன் போரானது நின்றுச்சுன்னா அந்த ரஷ்யா உக்ரைன் போர் முடியறதுக்குள்ள ரஷ்யாவோட ஆயிலை கொண்டு போறதுக்கு விதிக்கப்பட்ட அந்த இன்சூரன்ஸ் தடைன்றது, இந்த எக்கனாமிக் சாங்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் வெளியில நம்ம சொல்றப்ப எப்படி சொல்லுவோம், இல்லை வெளியில வரக்கூடிய செய்திகளை நம்ம பார்த்தோம்னா ரஷ்யாவோட ஆயிலுக்கு தடை, ரஷ்யாவோட எல்என்ஜிக்கு தடை, ரஷ்யாவோட ஒட்டுமொத்த அந்த ப்ராடக்ட்ஸுக்கு தடைன்றதை சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து நேரடியாக அந்த பொருளை வாங்குறது மேல ஒரு இருபது சதவீதம் தடையானது போடுறாங்க, இல்லை அது மேல இருபது சதவீதம் அந்த வரியை கூட்டுறாங்க, அந்த மாதிரி ஒரு தடையை போடுறாங்கன்னா மீதி இருக்கிறதுல பாதிக்கப்படக்கூடியது அந்த ஷிப்மெண்ட் மட்டும்தான். இப்போ இது இன்னும் தெளிவாக சொல்றவங்க, ரஷ்யா இருக்காங்க, இந்த இடத்துல இந்தியா இருக்காங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு நாடு இருக்காங்கன்னு வைங்க, இவங்க ரெண்டு பேரும் டைரக்டாக கம்யூனிகேட் பண்ணிக்க முடியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு இங்கேருந்து ஒரு ஆயிரம் கண்டெய்னரில் குட்ஸ் இங்கே வரணும். இந்த ரெண்டு ரெண்டு வழியில நடுவில் கம்யூனிகேட் பண்ணணும்னா ரஷ்யா கிட்ட அந்த அளவுக்கு ஆயிரம் கண்டெய்னர்ஸ் இருக்காது, இந்தியா கிட்டையும் இருக்காது. ஒரு நூறு கண்டெய்னர்ஸை வச்சு இவங்க இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்கன்னா மீதி இருக்க அந்த தொள்ளாயிரம் கண்டெய்னர்ஸ்ன்றது வெளியில பிரைவேட் கம்பெனியில இருந்தால் ஓன் பண்ண முடியும். ஸோ டேரெக்டாக இந்த இடத்துல தடையை தூக்கி ரெண்டு கவர்மெண்ட் மேலேயும் போடாம இவங்க இன்டெலிஜென்ட்டாக என்ன பண்ணுவாங்கன்னா அதை டிரான்சிட் பண்றாங்கல்ல, நம்ம கிட்ட அந்த சரக்கு கொண்டு வந்து சேர்க்கறது, அங்கே கொண்டு போய் கொடுக்கறது, அந்த டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய கப்பல்கள் மேல கை வைப்பாங்க. நார்மலாக கப்பல்களுக்கான இன்சூரன்ஸ்ன்றது ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆயிலை கொண்டு போகக்கூடிய கப்பல்களுக்கான இன்சூரன்ஸ்ன்றது நார்மலாக இருக்க கப்பல்களை விட ரொம்ப அதிகம். ஏன்னா அதில் ரிஸ்க்ன்றது அதிகம்.
அப்படி இருக்கப்போ கப்பல்களுக்கான இன்சூரன்ஸ் கொடுக்கப்படாது. நீங்கள் வந்து பெரும்பாலான போர்ட்களில் நீங்கள் டாக் பண்ணக்கூடாது, உங்களுக்கான சர்வீஸ் கிடையாது, உங்களுக்கான எந்த ஒரு சலுகையுமே கிடையாதுன்றப்போ எல்லாரும் இந்த இடத்துல ரஷ்யாவோட ஆயிலை எடுத்துட்டு போக மாட்டாங்க. அப்படிதான் இப்போ வரைக்கும் most of the economical sanctions ரஷ்யாவோட அந்த ஆயிலை வாங்குறதுக்கான எக்கானமிக் சாங்ஷன்ஸ் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த பிரைஸ் ட்ராப் ஆகுறப்போ ரஷ்யாவோட ஆயில் மேலே இருக்கக்கூடிய அந்த சாங்ஷன்ஸ் ஆனது, இவங்களை டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அந்த கப்பல்களுக்கு விதிக்கப்பட்ட அந்த சாங்ஷன்ஸ் ஆனது கொஞ்சம் கொஞ்சமாக தளர்த்தப்படும். குறையிறப்ப வெளியில தெரியாத இந்த விஷயங்கள் திரும்பவும் மார்க்கெட்டோட பிரைஸ் லூம் ஆகுறப்போ கொஞ்சமாக அப்படியே மேலே வரப்போ ரஷ்யாவோட ஆயில் இந்த இடத்துல மார்க்கெட் ரேட்டுக்கு நார்மலைஸ் ஆகி வந்துடும். நீங்கள் வேணா பாருங்க, இதே ஒரு விஷயம் தான் மார்க்கெட்டில் நடக்க போகுது. இந்த இடத்துல ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷன் வந்ததுலேருந்து ரஷ்யா அமெரிக்காவுக்கு ஃபேவராக நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. அதுவும் அணு ஆயுதங்கள் வரைக்கும் இந்த இடத்துல வந்து நின்று இருக்கு. இன்னொரு பக்கம் ட்ரம்ப் அவர்களை பார்த்தோன்னா ரஷ்யாவை நான் உன்னை அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், இல்லை கிள்ற மாதிரி கிள்றேன், நீ அழற மாதிரி அழுன்னு சொல்லிட்டு எனக்கு என்னவோ இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தோன்னா ரெண்டு பெரிய எதிரி நாடுகள் மாதிரியோ இல்லை ரெண்டு பெரிய எதிரி நாடுகளோட தலைவர்கள் பேசுகிற மாதிரியோ இல்லை, இவங்க வந்து அந்த இடத்துல சிக்கலை மொத்தமாக நம்ம எல்லாரையும் சிக்க வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல ஒரு பெரிய கேமை ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த இடத்துல ஒரு கான்ஸ்பிரசி தியரி இருக்கு, புதினோட ஒரு உளவாளி தான் ட்ரம்ப்ன்ற மாதிரி, ஜஸ்ட் ஒரு கான்ஸ்பிரசி தியரி மாதிரி தான். அப்புறம் இதுக்கு வந்து ஏன்டா இப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸ்ல வந்து கேட்காதீங்க. இது கான்ஸ்பிரசி தியரின்னு சொன்னப்போ தான் எனக்கு எனக்கு இன்னொரு ஒரு ஐடியா வருது. இப்போ நான் அடுத்தது வந்து ஒரு ரெண்டு வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், உடனே பார்க்கறதுக்குள்ள ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே பார்க்குற மாதிரி. ஏர்கிராஃப்ட் கரியரை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவோட Oreshnik missile versus American aircraft carrier, இதை ஒரு வீடியோவாக பண்ணலான்ற எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம மிசைல் வீடியோ பார்க்குறப்பெல்லாம் இந்த ஒரு கேள்வி தான் கேட்குறாங்க. ஸோ இதை பற்றின வீடியோ முதல்ல வேணுமா, இல்லை இப்போ நான் செகண்டாக சொன்னேன்ல ட்ரம்ப் அண்ட் புதின் வெளியில் தெரியாத ஒரு நட்பு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சீரியஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் போன பிரசிடென்சிலேருந்து இப்போ வரைக்கும் இதை பற்றின வீடியோ வேணுமான்னு சொல்லிட்டு நான் கீழே வந்து அதை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ண போகிறேன். இன்கேஸ் அந்த கமெண்ட்டுக்கு வந்து ஒரு நூறு லைக் அந்த மாதிரி வந்துருச்சுன்னா இது ரெண்டுத்தில் முதல்ல சொன்ன வீடியோ பார்ப்போம். நூறு லைக்கையும் தாண்டிருச்சுன்னா ரெண்டாவது சொன்ன வீடியோ பார்ப்போம். ஸோ உங்களுக்கு எது வேணுன்றதை கீழே அந்த கமெண்ட்டுக்கு லைக்ஸ் பண்ணி இல்லை கீழே கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணி பாருங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.